எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுடைய என்ட்ரி ஷோவை அட்டன் பண்ணி அதில் did you want, நான் எதை பற்றி பேசுகிறது அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு. அதே நேரத்தில் அந்த இடத்துக்கு லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் சொல்லிட்டு பால் ஹெமன் வராரு. கோடி, நீ ஏதோ ஒன்று பேச போகிற போல இருக்குது, ஆனால் அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் பேசிக்கட்டா? ஏன் கூட பிக் பிரான்சன் ரீட், மிஸ்டர் பிராக்கர் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, இவங்களை பற்றி பேச ஆரம்பிக்கவா அப்படின்னு சொல்லும்போது கோடி ரோட்ஸுக்கு நட்பாக இருக்கிற ராண்டி ஆர்டன் அவர் கூட வந்து நிற்கிறாரு. ஓ ராண்டி, நீயும் வந்திருக்கிறியா? அப்போ கண்டிப்பாக டாக் அபவுட் வித் எல்லாரும் தான், நம்ம எல்லாரும் பேசி தான் ஆகணும். ஆனால் இன்றைக்கி நீங்கள் பேச போகிறதில்ல, நான் என் மனசில் இருக்கிற எல்லாத்தையும் கக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நான் இன்ஃபுல் செல் பண்ணணும்ல. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் பால் ஹெய்மேன். நான் இந்த இடத்துல விஷ்ணுடைய ஒரு ஓராக்கலாக வந்திருக்கிறேன். ஓராக்கல்னா உங்களுக்கு தெரியும்ல ராண்டி, வருங்காலத்தை குறி சொல்கிறவன். நான் இந்த இடத்துல ஒரு குறியை தான் சொல்ல போகிறேன். விஷன் டீமை எதிர்த்து இப்போ ராண்டி ஆர்டன் எதிர்த்து நிற்கிறது விஷன் டீமை எதிர்த்து இல்லை, அது சாம்பியன்ஷிப்பை எதிர்த்து அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. ராண்டி, நான் உன் கூட கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸுக்கு மேலே பயணிச்சிருப்போம்ல. உன் கேரக்டர் எப்படி, நீ எதை நோக்கி போவ அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். பட் ஆனால் அது கோடி ரோட்ஸுக்கு தெரியல அப்படிங்கிறத நினைக்கும் போது தான் எனக்கு வருத்தமாக இருக்குது. க்ரௌன் ஜோலில் ஃபிஸ்னரியை எதிர்த்து கோடி ரோட்ஸ் மோதும் போது கோடி ரோட்ஸுக்கு தோல்வி தான் வரும். ஆனால் அதுக்கு முன்னாடியே அவன் நண்பன் ஒருத்தன் வில்லன் ஆயிடுவானோ அப்படின்னு எனக்கு தோணுது. லுக் லைக் ராண்டி, நீ என்னை பாரு, நீ இந்த பார்க்குற பார்வையில் என் மேலே எவ்வளவு கோபம் இருக்குது. ஆனால் அதுவே கோடி ரோட்ஸோடைய டைட்டிலை பார்க்கும்போது எவ்வளவு ஏக்கம் இருக்குது உனக்கு. அந்த டைட்டில் அடையணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குல்ல, எனக்கு நல்லாவே தெரியும். கோடி, கூடிய சீக்கிரம் நான் சொல்கிறேன், நீ நம்பிக்கிட்டு இருக்க ஒன்றுக்கிட்ட இருந்து தான் உனக்கு துரோகமே நடக்க போகுது. நான் வேறு எதுவும் பேசுகிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். பால் ஹேமன் வந்து பெருசாக எதாவது பேசுவார்னு பார்த்தா ராண்டி ஆர்டனுடைய அந்த சாம்பியன்ஷிப்பை பார்க்குற குறு குறு பார்வையும் கோடி ரோட்ஸ் உன்னை கூடிய சீக்கிரம் அட்டாக் பண்ணுவான் அப்படின்னு வேறு எண்டிங் போட்டுட்டு போயிருக்காரு.